விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படம் தெலுங்கில் பாலகிருஷ்ணா நடித்து பிளாக் பஸ்டரான பகவந்த் கேசரி படத்தின் ரீமேக்காக இருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஹெச் வினோத் இயக்கத்தில் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் விஜய் நடித்து வருகிறார். அரசியலில் கால் பதித்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய விஜயின் கடைசி படமாக இது கருதப்படுகிறது. படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படம் தெலுங்கில் பாலகிருஷ்ணா நடிப்பில் பகவந்த் கேசரி படத்தின் ரீமேக் என தகவல்கள் வெளியானது.
இதை உறுதி செய்யும் விதமான தெலுங்கு பட விழா ஒன்றில் பேசிய நடிகர் we D we Ganesh, Bhagavanth Kesari படத்தை விஜய் ஐந்து முறை பார்த்ததாகவும் அதை தமிழில் ரீமேக் செய்ய இயக்குநரை அணுகியதாகவும் தெரிவித்துள்ளார். அதே சமயம் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் கதை குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரவில்லை என்பதால் அது குறித்து எதுவும் பேச வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.